ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் நிறைய விஷயங்களை ஒளித்து வைத்து கொண்டு கவலையே இல்லாதது போல வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு என்ன, என்னை பார்த்தால் நீ பொய் சொல்வதை என்னால் கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்தாயா? எனக்கு எல்லாம் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன விதமான விஷயங்களை எல்லாம் கவலைப்படுகிறாய் என்று. உனக்கு ஒரு அப்பாவாக ஒரு அம்மாவாக இருந்து எல்லாமாகவும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உன்னை கவனிக்கிறேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உனக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து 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 ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கும் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய தெரியாதா என்ன? எல்லாமும் செய்ய தெரியும். என்னை நம்பி வந்து நின்று நீதான் அப்பா, நீதான் அம்மா, எல்லாமும் நீதான் என்று சொல்லும் பிள்ளைகளுக்கு கண் கண்ட தெய்வமாக இருந்து உதவிகளை செய்கிறேன். எப்பொழுதும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பிவிட்டார்கள் ஒருவர்கள், ஒரு நபர் என்னை நம்பி இறங்கி விட்டார், ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும், ஒரு சுபத்துவமான ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்று ஒரு நபர் முடிவு செய்து என்னை நாடிவிட்டார்கள் என்றால் அவர்களை நிச்சயமாகவே நல்ல இடத்திலேயே அமர்த்துவேன். இதுதான் நான். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய தேவைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு பிடிக்காதது போல, உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுவது போல உனக்கு தோன்றலாம். இன்று வருமானத்திற்கே அதிகமான கஷ்டங்களை அனுபவிப்பது போல இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நிறைய மாற்றங்கள், நிறைய விதமான சந்தோஷங்கள் அனைத்தும் கிடைக்கும். வெறுப்புகள் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த நிலையிலும் வெறுப்புகள் என்பது இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சந்தோஷங்கள் என்ற ஒன்று இருக்க வேண்டும். ஒவ்வொரு காலமும் நேரமும் நிறைய விதமான மாற்றத்தை சந்திக்க நீ இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா காலத்திலேயும் இன்பம் வரும், அதில் எந்த ஒரு சின்ன மாற்றமும் கிடையாது. நீ நினைக்கிறாய் அல்லவா, வாழ்க்கையில் மாற்றமே வராது, வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமும் முடிந்துவிட்டது, வாழ்க்கையில் இனிமே துவங்கும் ஒவ்வொரு காரியமும் நல்லபடியாகவே இருக்காது என்று நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் இவ்வுலகில் மாற்றவே முடியாது என்று இருந்தது எல்லாவற்றையும் ஒரு தாயாக இருந்து இந்த வாராகி நடத்தி கொடுத்திருக்கிறேன். ஒரு தாயாக இருந்து என்னால் என்னென்ன விஷயங்களை செய்து உன்னை திருப்தியாக வாழ வைக்க முடியுமோ அனைத்து விஷயங்களையும் செய்து திருப்தியாக வாழ வைத்திருக்கிறேன். தொடர் முயற்சியால் ஒரு மனிதன் தோல்வி அடைந்ததல்ல. முயற்சி செய்யாதவன் தான் அதுவும் ஒரு விஷயத்தை செய்துவிட்டு இதற்கு பிறகு ஜெயிக்க மாட்டோம் என்று பாதியில் விடுபவன் தான் தோற்று போவான். எப்பொழுதுமே எல்லா நிமிஷத்திலேயுமே ஒன்றே ஒன்றுதான், தோல்வியாகவே இருக்கும், வாழ்க்கையில் வெற்றியே இருக்காது என்று நினைக்கக்கூடாது. தோல்விகள் இருக்காது, வாழ்க்கையில் வெற்றிகள் இருக்கும் என்பதை நம்ப வேண்டும். ஏகப்பட்ட விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மாறி இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கும் கஷ்டங்கள் மட்டும் எப்படி உனக்கு மாறாமல் இருக்கும்? அனைத்தும் மாறும், அனைத்தும் சுலபமாக கிடைக்கும். இதுவரைக்கும் வாழ்க்கையில் எதுவும் சுலபமாக கிடைக்கவில்லை. ஆனால் இதற்கு பிறகு வரும் ஒவ்வொன்றும் சுலபமாக கிடைக்கும். நீ கூட நினைப்பாய், இதற்கு முன்பு நடந்த வாழ்க்கையில் எதுவும் நமக்கு பிடித்ததாக கிடைக்கவில்லையே, இதற்கு பிறகு வரும் அத்தியாயத்தில், அதாவது ஒவ்வொரு நபருக்கும் 2 அத்தியாயங்கள் உண்டு. அப்பொழுது நீ முதல் அத்தியாயம் கர்மவினை, அடுத்த அத்தியாயம் நல்ல செய்ததற்கான நல்ல நல்ல விஷயத்திற்கான ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. அந்த விஷயத்தை எல்லாம் நான் சொல்கிறேன். இனிமேலாவது நல்லது நடக்குமா, இதற்கு பிறகாவது வாழ்க்கையில் இன்பங்கள் நடக்குமா என்று நீ கேட்டாய். தங்க பிள்ளைக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்வேன், நீ என்ன கேட்டாயோ அது கிடைக்கும். என்னென்ன விஷயங்கள் வாழ்க்கையில் சுபத்துவமாக, இது எனக்கு கண்டிப்பாக வேண்டும், இந்த ஒரு விஷயம் எனக்கு வேண்டும், அந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று எந்த விஷயத்தை எல்லாம் நீ சுபத்துவமாக கேட்டாயோ அனைத்து விஷயமும் சுபமாகவும் லாபமாகவும் நடக்கும். இதுவரைக்கும் கிடைக்காததை விடு, இதற்கு பிறகு கிடைக்க போகும் விஷயங்களை மட்டும் மனதுக்குள் வைத்து வாழ்க்கையில் ஓட ஆரம்பி. நீ எதையெல்லாம் நினைத்து ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறாயோ அனைத்துமே உனக்கு வெற்றியாகவே அமையும். எப்பொழுதுமே ஒன்றே ஒன்றுதான் என் பிள்ளைகளுக்கு சொல்வேன், வாழ்க்கையில் ஒரு மனிதன் நிம்மதியாக இருக்க வேண்டும், ஒரு மனிதன் சுபத்துவமாக வாழ வேண்டும் என்றால் ஒரு நபருக்கு அனைத்து விஷயங்களையும் தாண்டி, அதாவது ஒரு மனிதன் நினைப்பதோ ஜாதகமோ இல்லை மற்ற விஷயங்கள் இருப்பதை தாண்டி தெய்வம் என்ற ஒன்று ஒரு மனிதனை சுபத்துவமான ஒரு வாழ்க்கைக்குள் அழைத்து செல்லும். அதற்குத்தான் ஒவ்வொரு நபரும் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் தெய்வத்தை வணங்குங்கள், தெய்வத்தை வணங்குங்கள் என்று சொல்வது. நம்பிக்கையை கொடுக்கும், உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கும். இப்படி பலவிதமான மாற்றங்களை நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டேதான் இருக்கும். எதையுமே உங்களுக்கு கொடுக்காமலேயோ எதையுமே உங்களுடைய வாழ்க்கையில் தப்பாகவோ உங்களுக்கு செய்யாது. எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இன்பங்கள் என்பதை மட்டுமே தான் செய்யும் தெய்வம். தெய்வம், தெய்வம், தெய்வம். இதைதானே நீங்கள் நம்புகிறீர்கள். நான் எனக்கு தெய்வம் செய்யும், எனக்கு நல்லது செய்யும், எனக்கு நிறைய நிறைய அற்புதத்தை செய்யும் என்று தெய்வத்தை நீங்கள் நம்புகிறீர்கள் தானே. நீங்கள் தெய்வத்தை நம்பினால் போதும். அதைவிட உங்களுக்கு வேறென்ன வேண்டும்? எல்லாம் நலம், எல்லாம் வாழ்க்கையில் திருப்தி, எல்லாமும் ஐஸ்வர்யங்களே. எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். நிம்மதியை மட்டும் யாராலும் உனக்கு தர முடியாது. அதனால் நிம்மதி கிடைக்கும். நமக்கான தேவைகள் எல்லாமும் சுலபமாகவே கிடைக்கும். இனி வரும் காலத்தில் நம்முடைய கெட்ட விதமான அத்தியாயங்கள் முடிந்துவிட்டது. இதற்கு பிறகு நல்ல அத்தியாயங்கள் துவங்க போகிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. எத்தனையோ நான் வாழ்க்கையை எத்தனையோ நபர்களுக்கு நான் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறேன். இனி வரும் காலத்திலேயும் வாழ்க்கையை நானே மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் சந்தோஷமாகவே செய்து வைப்பேன். ஏகப்பட்ட குழப்பங்களோடு உன்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறது. இனிமே அப்படி இல்லாமல் எல்லாம் நிம்மதியாக ஆக்குவேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.